Hi viewers, welcome to K K kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஏபிசி மால்ட்டு செய்யலாம். ஸ்ரீஹரிக்காக ட்ரை பண்ணுறேன். சும்மா இந்த குட்டி பவுலில் தான் ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் ஃபில்டர் பண்ணால் அந்த உள்ளே ஒன்று ரெண்டு அரைப்படாமல் இருக்கிறதும் எடுத்துடலாம். ஏன்னா அது உள்ளே அது வெந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா இது வந்து இரும்பு வானல் தான் நான் சின்னதாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா சூட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஏபிசி இந்த அதாவது கேரட்டு இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே இதில் ஒரு கப் மட்டும் நான் சுகர் எடுத்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ மூணு கப்பு போட்டிருக்கோம், மூணுலாம் எடுத்தால் ரொம்ப ஓவர் சுகர் போயிடும். அதனால் இதில் ஒரு கப் எடுத்தாலே நமக்கு போதும். குடிக்கும் போது வேணும்னா நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா அப்படியே குடிச்சிக்கலாம். அதனால தான் இதை வந்து நான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு பாதாம், அஞ்சாறு முந்திரி, ஒரு அஞ்சு ஏலக்காய் இதெல்லாம் மட்டும் நல்லா வறுத்துட்டு நல்லா மிக்சியில் நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த அந்த சைடில் இது வந்துகிட்டே இருக்கும். பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் இதுலேயே வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம இதையும் கொட்டிடலாம். இதுலேயும் கொட்டிக்கலாம், நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஏன்னா அப்போ தான் நம்ம நல்லா வெந்துனா தான் நமக்கு வந்து எத்தனை நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இல்லைன்னா அப்புறம் பூசணம் வச்சிடும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விடலாம். நல்லா இப்படி பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. அந்த பவுடர் போட்ட உடனே அந்த பாதாம் முந்திரியோடது திக்னஸ் கொடுத்துருச்சு. இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே ரெடியாக நல்லா கொஞ்சம் தானே பண்ணோம், நம்ம ஒரு பவுல் தானே. பாருங்கள், இப்படி பண்ணும்போது நல்லா கரண்டியில் ஒட்டிட்டு வருது. நல்லா த நல்லா ரெடி ஆயிடுச்சு, பதமாயிருச்சு. அவ்வளோதான், இதுதான் பதம். நீங்கள் எடுக்கும்போது அப்படியே வானலில் ஃபுல்லாகவே வரும், கீழே ஒட்டிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இங்கே பாருங்கள், நம்ம எடுக்கும்போது வந்துடும். இதுதான் பதமே. ம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிட்டு தான் இருக்கும். கிண்டிகிட்டே இது கொஞ்சமாக நிறையா செஞ்சால் அது ஓரளவுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சங்கும் போது கிண்ட கிண்ட கரண்டிலே தான் ஒட்டிக்கிட்டு வந்துச்சு. அப்புறம் அப்படியே ஃபேன் காற்றுல வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம், நமக்கு பெருசாக தெரியாது அப்படின்ட்டு ஃபேனில் வச்சு வச்சு கிண்டி விட்டால் நல்லா சீக்கிரம் ஆறிக்குது. நமக்கு அந்த ஏபிசிக்கான மால்ட்டு வந்து ரெடி ஆகாது. ஃபேனில் உட்காந்துக்கிட்டு பண்ணால் அந்த மாதிரி ரெடி ஆகாது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து இதை ஃபேனில் உட்காராம ஃபேனை விட்டுட்டு தள்ளி உட்காந்து நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு பதம் கிடைக்கும். இப்போ தான் அப்படியே அப்படியே பிசு பிசுன்னு ரொம்ப ஒட்டுது, அப்படியே கரண்டியே எடுக்க முடியல. இதுவரை கொஞ்சமாக இருக்கா, கிண்ட கிண்ட கரண்டிலே தான் ஒட்டுது. ரெண்டு கரண்டிலாம் போட்டு ட்ரை பண்ணேன். இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இந்த கலர் மாதிரி வரணும். அதனால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப டைம் எடுத்தது.
ஃபேன் காற்றுலாம் இல்லாமல் தான் வந்து நம்ம இதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த ஹீட்லேயே கிண்ட கிண்ட தான் இந்த கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி குட்டி குட்டியாக கிடச்சிச்சா பால் பாலாக, இதை வந்து நல்லா ஆற விட்டு, இது லைட்டு சூடாக இருக்கும். இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் எடுத்து நம்ம அடிச்சுக்கலாம். ஸ்ரீஹரிக்கு அதை கிண்டும் போது அம்மா ஏதோ செய்கிறாங்க, அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் உனக்கு பிடிக்கும். அந்த செய்ய பார்த்ததும் எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு கேட்டால், ம் நல்லா இருக்காம்மா. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. விட்டால் அப்படியே சாப்பிட்டோன்னு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தான். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான் ஏபிசி மால்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எனக்கு பாரு கரெக்டாக அந்த ஒரு பவுலு அளவு மூணு பவுல் எடுத்துட்டேன். இப்போ சர்க்கரையோட நாலு எனக்கு கிடச்சது ஒரு பவுல் அளவுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.